வணக்கம் நண்பர்களே. Boeing seven eight seven நேற்று விபத்துக்குள்ளானது. அந்த விமானம் விபத்திற்கான காரணம் என்ன? பறவைகள் மோதி இருக்கலாமா? விமானத்தின் என்ஜின் கோளாறு காரணமா? அல்லது விமானியின் தவறு காரணமாகவா? அல்லது ட்ரோன்கள் மோதி இருக்கலாமா? இப்படி பல்வேறு காரணங்களை அலச இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் விமானம் புறப்பட்ட ஒரு நிமிடத்திற்குள்ளாக அந்த விபத்து நடந்திருக்கிறது. அந்த கடைசி நிமிட பரபரப்பான செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய அப்டேட்ஸ் அடுத்தடுத்து கொடுக்க இருக்கிறோம். அதெல்லாம் முழுமையாக நீங்கள் பார்க்க முடியும். இப்போ முழுமையாக செய்தியை பார்க்கலாம். நேற்று இந்தியர்களுக்கு ஒரு சோகமான நாள். ஏன்னா குஜராத்திலிருந்து அகமதாபாத் நகர்லேருந்து லண்டனுக்கு புறப்பட்ட அந்த விமானத்தில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணித்திருக்கிறாங்க. ஒரே ஒரு நபரை தவிர இரநூத்தி நாற்பத்தி ஏழு பேர்களும் இறந்திருக்கிறாங்க. அதில் வந்து நூற்றி இருபத்தெட்டு ஆண்கள், நூறு பெண்கள், பதினான்கு குழந்தைகள். அதில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி ரெண்டு பேர் பிரிட்டனை சார்ந்தவர்கள், ஏழு பேர் வந்து போர்த்துகீசியர்கள், ஒருத்தர் ஒரு கனடாவை சேர்ந்தவர். இப்போ அவ்வளோ பேரும் இறந்துருக்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த விமானம் கிளம்பும் போது சரியாகத்தான் கிளம்பி இருக்கிறது. ஆனால் அதற்கு அடுத்ததாக அதனால் உயரமாக எழும்ப முடியவில்லை. அந்த விமானத்தின் உந்துதல் சக்தி கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்களால சரியாக இயக்க முடியல விமானியால். இதற்கு முதல் காரணம் வந்து பறவைகள் கூட்டமாக வந்து மோதி இருக்கலாம், அதனால் விமானம் என்ஜின் சேதமடைந்திருக்கலாம், அதன் காரணமாக அந்த விமானியால் என்ஜினை இயக்க முடியாமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முதல் காரணம். இரண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த விமானம் வந்து புறப்படும் போது அதனுடைய இறக்கைகள், அதாவது ஏர்பிளேன் ஃப்ளாப் விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து ரெண்டு புறமும் வந்து பார்த்தீங்கன்னா டேக் ஆஃப் ஆகிறதுக்கும் லேண்டிங் ஆகிறதுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அந்த இறக்கைகள் வந்து சரியாக உள்வாங்கலை, அதாவது உள் மடிக்கப்படலை, அது ரெக்கைகள் வந்து ஒன்றி இணைந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலி காட்சி ஆராய்ந்த தாமஸ் ஜெர்ஃப்ன்ற கூடிய விமான ஆய்வாளர் சொல்கிறார். இதனால் காரணம் என்னன்னா, விமானியோட தவறுதலாக காரணம் கூட இருக்கலாம். ஏன்னா அந்த முறையாக அந்த சுவிட்சை ஆன் பண்ணி அந்த ஃப்ளாப்பை வந்து உள் இழுக்கலை அப்படின்னா விமானம் குறிப்பிட்ட அந்த ஸ்பீடை எழும்ப முடியாது. ஏன்னா மிக வேகமாக பறக்கும்போது அந்த ஏர்பிளேன் ஃப்ளாஃபிங்ஸை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணால் தான் வேகத்தை குறைக்க முடியும். அதே மாதிரி வேகத்தை கூட்டவும் முடியும். அது சரியாக உள்ளிழுக்கப்படலை அப்படின்னா விமானம் வந்து வேகமாக மேலே எழும்பாது. அப்போது ஒரு தடுமாற்றமான மனநிலையில் விமானி மேலே ஏற்றவும் முடியாமல் கீழே இறக்கவும் முடியாமல் தடுமாறி இருக்கலாம். ஏன்னா அந்த காணொலி காட்சியில் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இறக்கைகள் வந்து அந்த சரியாக பின்வாங்கப்படலை, அப்படியே தான் இருக்குது, மோதும் போது கூட மிகப்பெரிய ஒரு அதிர்வு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க.
அடுத்தது காரணம் என்னன்னா, இந்த ஃப்ளாப் விங்ஸ் வந்து சரியாக உள்வாங்கலைன்னா அது பறக்கும்போது மிக கடினமான ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படும். ஒரு முழுமையான விமானத்தினுடைய புறப்பாடு அது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரிட்டிஷோட முன்னாள் விமானி ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ இது வந்து ஒரு மெயின் காரணமாக கூட இருக்கலாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா இந்த மீட்டார்னு சொல்லக்கூடிய விமானத்தினுடைய முன் அறிவிப்பு, அதன்படி காற்று வந்து குறைவாக தான் இருக்குது. ஆறு கிலோமீட்டர் வரையிலும் அந்த காட்சிகள் தெளிவாக தெரியக்கூடிய அளவில் வந்து அந்த சூழ்நிலை இருந்திருக்குன்னு சொல்லி அந்த விமான முன் அறிவிப்பு கிளம்பும் போது சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அதாவது தெளிவாகவும் இருந்திருக்கிறது வானம், கால சூழ்நிலை சரியாக இருந்திருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விமானம் வந்து மோதியது வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இறந்துருக்கிறாங்க, ஒரு ஐம்பது பேர் காயமடைந்திருக்கிறாங்க, இருபத்தைந்து பேர் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கிறாங்க. காரணம் என்ன, மதிய வேளையில் உணவருந்தி கொண்டிருக்கும் போது இந்த விமானம் அதில் மோதி இருக்குது. இந்த விமான விபத்தில் இரநூத்தி நாற்பத்தோரு பேர் விமானத்தில் பயணித்தவர்களும் மருத்துவக் கல்லூரி மாணவர் பத்து பேர் இறக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது லண்டன் வரைக்கும் செல்லக்கூடிய மிக தொலைவான பயணிக்கக்கூடிய விமானம். அதனால் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லட்சம் லிட்டர் பெட்ரோல் வந்து அதில் இருந்திருக்கு. சாதாரணமாக நமக்கு தெரியும், பெட்ரோல் வந்து அது க்ளோஸ்டில் இருக்க வரைக்கும் தான் அது பாதுகாப்பான ஒரு பொருள். வெளியில் வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய வெடிபொருளுக்கு சமமானது. அப்போ ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் லட்சம் லிட்டர் வந்து வெளியே வெடித்து செதறிச்சுன்னா அது எவ்வளோ பெரிய தீப்பிழம்பு ஏற்படும் பாருங்கள். அதனால தான் மிகப்பெரிய தீ எழுந்ததுனால யாராலையும் தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பெரிய புகை மூட்டமாக இருந்திருக்குது. விமானம் கிளம்பிய ஒரே ஒரு நிமிடம் தான் பார்த்துக்கோங்க. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த விமானம் இன்ஜினுடைய சக்தியை முழுமையாக கிளப்ப முடியாதனால அது பக்கத்துலேயே வந்து விழுந்திருக்கு. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, லேண்டிங் கியர் வந்து சரியாக இயங்காதனால இந்த விமானத்தினுடைய சக்கரம் வந்து கட்டிடத்தின் மேலே மோதி இருக்கலாம், அதனாலையும் விபத்து நடந்திருக்கலாம். ஆகவே பாதுகாப்பான பகுதியில் அவரால் இறக்கவும் முடியலை. மூன்றாவது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் பாக்ஸ் சொல்லக்கூடிய அந்த பெட்டி வந்து பத்திரமா கிடச்சிருக்கு. அது வந்து வால் பகுதியில் வச்சுருப்பாங்க. அந்த விமான பெட்டியில் கருப்பு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா விமானிகள் காக்பீட்டில் கடைசி நேரத்தில் என்ன பேசுனாங்க, பயணிகள் என்ன பேசிக்கிட்டாங்க, இந்த விமானத்துடைய உயரம் எவ்வளோ தூரத்தில் பறந்தது, அது எந்த திசையை நோக்கி பறந்தது, எவ்வளோ வேகத்தில் பறந்தது, அந்த கால சூழ்நிலை எப்படி இருந்தது, எல்லாமே பதிவாகிருக்கும். அது ஆய்வகத்தில் அனுப்பி ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ள முழுமையான அந்த தகவல் நமக்கு கிடைச்சிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த விமானம் பறக்கும்போது அதிகபட்சமாக நானூ நானூற்றி இருபத்தஞ்சு அடியில் இருக்கும்போது விபத்து நடந்திருக்குது. ஆனால் அறுநூத்தி இருபத்தஞ்சு அடி வரைக்கும் ப பறந்துருக்கு அந்த விமானம். அப்போ கடைசி சிக்னல் கிடைக்கவோ நானூற்றி இருபத்தஞ்சு அடி, அது வந்து போதுமான உயரம் கிடைக்கல. இன்னொன்று நூற்றி எழுபத்தி நாலு நாட்ஸ் வேகத்தில் வந்து அந்த விமானம் பறந்துருக்குது. அது அதுக்கு மேலே வந்து அதால் வந்து போக முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
அப்போ இது எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கிற போது என்ன நடந்திருக்கும்னா, விமானத்தில் கிளம்பும் போதே பறவைகள் மோதியதனால் அந்த என்ஜின் பழுதடைந்திருக்கலாம், கூட்டமாக வந்து மோதினதுனால, அதனால் விமானம் மேலெழும்ப முடியாமல் சிரமப்பட்டதுனால அந்த விமானி தடுமாறி இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து மேடேன்னு சொல்லக்கூடிய ஒரு அவசர தகவல் அனுப்பியிருக்கிறார். அதாவது உயிருக்கு ஆபத்தாக இருக்கிறது, உதவி தேவைன்னு. அதுதான் அவர் கடைசியாக அனுப்பின செய்தி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி விமானத்தினுடைய அந்த ஃப்ளாப் விங்ஸ் அதை சரியாக உள்வாங்கலை, கவனிக்கலை அப்படின்னா கூட அந்த பதினஞ்சு செகண்டுக்குள்ளே வந்து அந்த ஃப்ளாப்ஸ் வந்து ரிலீஸ் ஆகணும். அப்படி ஆனால் தான் அது ஸ்பீடை வந்து பிக்கப் பண்ண முடியும். அப்படி தவறுதலாக அதை வந்து நீங்கள் அதை ஆப்ரேட் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து அது ஸ்லோ ஆகிடும். இப்படி ஸ்லோ ஆகும்போது பார்த்தீங்கன்னா கட்டடங்கள் மேலே போய் விழுகிறதுனால அது மிகப்பெரிய விபத்து காரணமாக இருந்திருக்கு. இப்போது எல்லா ஆங்கிள்லையும் இந்த பார்க்கும்போது ஒன்று ஒன்று சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் முழுமையான தகவல் இந்த பிளாக் பாக்ஸில் தெரியும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா விமானத்தில் எத்தனையோ கனவுகளோட எத்தனையோ குறிக்கோளோட பறந்திருப்பாங்க. இதில் வந்து குஜராத்தோட முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் இதில் அடக்கம். அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாத மருத்துவக் கல்வி மாணவர்கள் அவங்களும் இறந்துருக்கிறாங்க. இன்னும் ஐம்பது பேர் வந்து சீரியஸாக இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்குது. இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்ஸை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கேன். அதனால் கண்டினியூஸாக நம்ம சேனல் பார்த்துட்டே வாங்க. மேலும் நுட்பமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி.